So welcome to another important episode of mummy. Sorry, எங்கள் மம்மி கொஞ்சம் பிஸியாக சீரியல் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. Vibe with Karthik சொல்லு.
அது வராது, வாய் மூடிட்டு போ.
நம்ம சேனல் பேரே தெரியாம எப்படி நீ இப்படி மதம் கொண்டு படுத்துட்டு இருக்க? சொல்லு, Vibe with Karthik சொல்லு.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
Why with Karthik.
Vibe with vibe with Karthik.
Why why with Karthik.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
எங்க அம்மா வந்து பயங்கர ரோலிங்ல இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஏன் கேட்குறேன்?
ஸோ இந்த பொசிஷன்ல அப்படியே படுத்து பாதி தூக்கத்துல இருக்காங்க. ஏன் மம்மி?
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
ஸோ மோனிக்கு பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷனுக்கு பெற்ற தாய் வரக்கூடாது, அதானே?
ம் ஆமாம்
அக்காங்களும் அண்ணன் அண்ணனும் வரணும்னு இருக்காங்க.
ஆமாம்.
அண்ணனுக்கு ஏதோ முறை ப என்ன சடங்கு அது என்னது?
தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
சடங்கெல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் பார்க்குறோம்.
ஸோ நான் வீடியோ எடுத்து வந்தால் நீ மட்டும் தான் பார்ப்பியா, இல்லை உலகம் எல்லாம் பார்க்கணுமா?
அது உன் இஷ்டம்.
ஓகே.
நீ எங்களுக்கு மட்டும் காட்டுறியா இல்லை உலகத்துக்கே காட்டுறியா, அது உன்னோட இஷ்டம்.
ஸோ அதுதான் இன்னைக்கு எங்களோட எபிசோட்.
Thank you thank you bye.
என்னது? Thank you, bye bye.
பார்த்து ஜாக்கிரதையாக போயிட்டு வா சாமி.
வெளியே கூட வர மாட்டியா?
வருவேன், அதுதான் குழப்பத்தில் உட்காந்துட்டு இருக்கிறேன். இன்னும் அவன் வரலையே.
ஆமா. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்யாண பொண்ணு. புரியுது என்ன இவ்வளோ அட்டா இருக்காங்கன்னு நீங்க நினைக்கலாம்.
ஏய் மூடு, யாருன்னு சொன்னது தூக்கம் வருது, வா கிளம்புங்கடா டக்குன்னு.
பன்னெண்டு
என்ன எங்க அம்மாவே தூங்க விடாம டார்ச்சர் பண்றீங்கடா.
பன்னெண்டு
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
ஸோ இரவு ஒரு மணிக்கு கூட இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ரெடியாக முடியும்னா அது நம்ம ஃபேமிலி கேர்ள்ஸால மட்டும்தான் முடியும்.
நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூட வர போற ஜெயந்தி. ரொம்ப முறைகிறா. உன் பொண்ணோட வந்திருந்தனா இன்னுமே கொஞ்சம் ஜாலியாக இருந்திருக்கும்.
எது?
அடுத்து பார்த்தீங்கன்னா சாந்தி. கார்ல தானே போக போறேன். எனக்கு இந்த கன்ஃபி இந்த ஒரு பதில் மட்டும் பதில் சொல்லுங்க, இந்த கேள்விக்கு மட்டும். கார்ல போக போறோம், காட்டு தூக்கம் தூங்க போறீங்க நீங்க ரெண்டு பேரும் பின்னாடி படுத்துட்டு. தூங்க மாட்டோம். இதை நான் ரெக்கார்ட் பண்றேன்.
நீங்க வேணா வீடியோ எடுத்தே வாங்களேன், நாங்க தூங்காம இருக்கோமா தூங்குறோமான்னு.
ஓகே. ஆ என்னமே
பார்த்து நிதானமாக ஓட்டிட்டு பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும்.
உனக்கு உனக்கு தெரியுமா தெரியாதா நான் காலையிலேருந்து ஒரு சொட்டு கூட தூங்கலன்னு?
அதுதான் எனக்கும் தெரியும், அதனால தான் சொல்கிறேன்.
ஓகே
ம் கவினு உனக்கும் பார்த்து ஜாக்கிரதையாக போயிட்டு வந்து சேருங்க.
ஓகே, thank you.
ஆமாம், கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, போயிட்டு நிதானமாக வாங்க.
ஓகே
அடித்து பிடிச்சிட்டு ஓடாதீங்க.
ஓகே.
இன்னொன்னு இங்க
இங்க வரணும்.
மோனி, இன்னொன்னு இங்க.
அங்க கேட்கணும்க்கா.
எங்க ஃபேமிலியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு தான்.
ஏய் எலுமிச்சம்பழம் எங்கடா?
நான் வண்டிக்கு நாலு டயர், நீங்க கேட்ட நாலு எலுமிச்சம்பழம் இங்க இருக்கு. இன்னொன்னு எதுக்கு?
வாந்தி வர மாதிரி இருந்தா மூக்குல செஞ்சு.
நெக்கு சிரிப்பே வர.
அஞ்சாவது சாமிக்கு.
உள்ள வைக்கணும்டா, வண்டிக்குள்ள வைக்கணும். இது நம்ம வீலுக்கு நாலு, வண்டிக்குள்ள ஒண்ணு.
நான் அஞ்சு வாங்கிட்டு வரேன்.
ஸோ இப்போ இந்த வீல்ல வைக்கிறது நம்ம காப்பாத்துமா இல்லை வண்டிக்குள்ள வைக்கிறது நம்மளை காப்பாத்துமா?
ரெண்டுமே காப்பாத்தும்.
எல்லாமே காப்பாத்தும். வாய் மூடுங்கடா.
அப்போ ஆக வந்து என்னையும் கவினையும் நீங்க நம்பவே இல்லை தானே?
கண்டிப்பா நம்பல.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
சரி, நீங்க என்ன பண்றீங்க? இந்த எலுமிச்சை வண்டியை கிளப்பிட்டு கிளம்புங்க. அக்காலம் தங்கச்சி.
சரி வாக்கா நம்ம போய்க்கலாம்.
ஏன்னா நான் சொன்னல, தெளிவா சொன்ன, அஞ்சு வாங்கிட்டு வான்னு.
எங்க அம்மா நாலு தான் சொல்லுச்சு.
ஏ பொய் சொல்லாத, சத்தியமா அஞ்சு எலுமிச்சை வாங்கிட்டு வரேன்.
ஏய் நான் அஞ்சு சொன்ன.
மாங்காய் சொன்னேன்டா, அஞ்சு மாங்காய். நீ என்ன அஞ்சு நாலு அஞ்சு தானே நாங்க சொன்னோம்.
ஐம்பது ரூபா கொடுத்தல்ல, அஞ்சு வாங்கிட்டு
நான் கத்தி கத்தி சொன்னேன் உட்காந்துட்டு.
சொல்லுப்பா.
எப்படி இவ்வளவு அழகா இருக்காளுங்க ஒரு மணிக்கு? இவன் என்னடி
இவங்க எப்படிதான் மேக்கப் போடான்னு தோணுது எனக்கு.
நீ கல்யாணம் பண்ண மாதிரி இருக்க? ஒரு மணி ஆனாலும் உங்கள் அழகின் ரகசியம் என்ன?
ஒண்ணுமே இல்ல.
அப்ப சாந்தி தான் அவ்வளோ.
அவனா இருந்து ஃபேரன் லவ்லி தான்.
இவங்க ஃபேன் லோலி குடும்பம்டி, மறந்து.
நான் அத கூட போடுறது இல்ல தம்பி,
அவன் போறதில்ல.
நீ என்ன நேச்சுரல் அழகா
ஆமா, அவன் ஃபேரன் லவ்லி.
நான் அத கூட போட மாட்டேன்.
கவின் தூங்கிட்டான் பாத்ரூம்குள்ள.
இரு.
தெரிஞ்சா தூங்கிட்டான்னு நினைக்கிறேன்டா.
டேய் கவின்,
ரொம்ப நேரம் பெரியா விளையாட போனே கவின்.
அதுல என்ன இருக்கு நீ பார்த்ததுல? இப்ப உள்ள நம்ம யாரு குளிச்சிட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா யாரு?
போவாளா கவின்?
ரொம்ப நேரம் இல்ல, சலசலப்பு சத்தம் வந்துட்டு இருக்கு கடைசி.
தூங்குறான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. சும்மா பைப்பை திறந்து விட்டு இப்படி ஆன் படுத்திருப்பான்.
இப்ப என்னன்னா அவனும் ரொம்ப தூக்கத்துல இருக்கான். இல்ல கடைசியே இல்ல இல்ல சலசலப்பு சத்தம் லாஸ்ட் அதிகமா இருக்கு, கடைசி ரவுண்டுன்னு நினைக்கிறேன்.
சும்மா மோந்து மோந்து.
ஃபைனல் டச் அலசின்றார் நினைக்கிறேன்.
கவின் வந்துருவியா? வேண்டாம். இப்ப நம்ம அவனை அப்படியே எடுக்கலாமா வேணாமா?
வேண்டாம், வியூவர்ஸ் பயந்துருவாங்க.
ஏன்? ஏய்
இல்ல அவனை எல்லாரையும் வீடியோ எடுத்தியே, எல்லாரையும் என்ன வீடியோ எடுத்து சொந்தக்காரங்க வந்து எப்படி ஹையர்ல
இல்ல என்ன காலையில போய் அங்க அங்க மாத்திக்கோ. டிரைவ் யார் பண்ணும்?
have fun and
Sorry girls, mummy says no dating அப்படின்னா தெரியாது. தெரியாம ஏன்டா இங்கிலீஷ்ல பிரிண்ட் பண்ண டிஷர்ட்லாம் போட்டு சுத்தி?
no டிராமாவா?
No drama, no dramas, okay, just be true.
இப்படிதான் போவியா
ஏன்
நேச்சுரல்,
ஃபங்க்ஷனுக்கு?
நேச்சுரல்? ஏன் மாமி?
நேச்சுரலா?
என் பையன் நேச்சுரலாக போகிறான்.
என் பையன் நேச்சுரலா போறான்.
அதெல்லாம் நாங்க வேஷம் போட்டுட்டு
ஆமா,
அவங்களாம் வேஷம் போட்டு போறாங்களா?
போறோமா?
அவங்களே மேக்கப் மேக்கப்
இவ அவங்கெல்லாம் மேக்
நைட் ஒரு மணிக்கு ஃபுல் மேக்கப்பில் போகிற இரண்டு லேடிகள்.
நாங்க என்ன வேஷம் போட்டுட்டு போறோமா?
இரண்டு லேடிகள் ஃபுல் மேக்கப்ல போறாங்க, நாங்க நேச்சுரலா போறோம்.
ம், நேச்சுரலாக போகிறான் என் பையன் கவின்னு.
கவின்
போறதே தங்கச்சி வீட்டுக்கு. அப்ப இப்படித்தானே போனோம்.
வீட்டோட பொண்ணு பெண்களை பொறுத்து தான் அந்த வீடு நம்ம எப்படி வச்சிருக்காங்கன்றது தெரியும், புரியுதா?
என்ன உளர்ற?
நீ என்னத்த பெம்மனாட்டி சி,
யாரு? செம்மலாட்டி.
சாரி சித்தப்பா, காலைல பல்லு வழக்கில் தான் வார்த்தை ஸ்லிப் ஆயிடுச்சு.
நீ என்ன ஒரு பொம்மனாட்டி?
இப்போவே ரோலிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு என் பையனுக்கு.
ஆமா, அப்புறம் ஒரு நிமிஷம் கூட தூங்கலன்னா அப்படிதான் இருக்கும். அதாவது நம்ம வீட்டோட பொண்ணுங்க எப் பொண்ணுங்க எப்படி தெரியுறாங்களோ அப் அந்த அளவுக்கு.
அந்த மாதிரி தான் இந்த குடும்பம் அப்படி இருக்கும்.
ஆஹ் ஒருத்தி பாரு பிங்க்ல உடையிலையும் பளபளன்னு ஜொலிக்கிறா, ஒருத்தி மஞ்ச உடையில பளபளன்னு ஜொலிக்கிறா.
ம் ம் ம்
நீ என்னன்னா அழுக்கு நைட்டில பெத்த கல.
இப்போ நான் வெளியே கிளம்புனா நானும் இதே மாதிரி ஜொலி ஜொலிக்கிற மாதிரி சாரி கட்டிட்டு போவேன்.
ஜொலிக்கிறீங்களா?
ஃப்ரைடே பாருடா.
ஓ, ஃப்ரைடேல இருந்து இறக்க போறீங்களா?
ஃப்ரைடே இருந்து ஃபுல்லா ஃபங்க்ஷன் இதுதான் லைனா.
Function vibe starts. ஏய், அரை டிராயர் காட்டாதடி, ஜட்டி போடல.
சட்டி போடல. கருமம் புடிச்சவன போய் துலடா. இம்ச புடிச்ச நாய்க்கு ஜட்டி போடலையா? ஐயோ
ஐயோ கன்றாவி. நீங்க கிளம்புனாதான் நான் எப்படி தூங்க முடியும்?
கொஞ்சம் நவுந்து உட்காந்தா நானும் கம்ஃபர்டபுளா உன்ன ஒரே உன்னோட பொசிஷன்ல வந்து
பண்றீங்க ரெண்டு பேரும்.
பாரு, பொசிஷன்ல உட்காந்து காலத்தை ஓட்டிட்டு இருக்கிறது இங்கேயே.
நம்ம லைட்டா நான் ஒரு
ஐயோ, தள்ளுறேன். அவன் தூங்கிட்டானே என்னமோ.
யாரு, கவினா?
ஆ, நிம்மதியாக பாத்ரூம்ல தூங்கி அப்புறமா வரலாம் அப்படின்னு.
ஸோ மணி ஒன்று. எத்தனை மணிக்கு அங்கே ரீச் ஆகும் அப்ராக்சிமேட்டா?
யாருக்கு தெரியும்?
ஆறு மணிக்கு ரீச் ஆகும். என்ன ப்ராசஸ் மாப்பிள்ளை வீட்டில் என்ன ப்ராசஸ்ன்னு சொல்லுங்க.
மாப்பிள்ளை வீட்டுக்கு போனா தெரியும்.
அங்கே போய் கேளு, எங்களுக்கு தெரியாது.
என்னம்மா?
நான் தான் அப்போவே சொன்னேன்ல, இந்த மாதிரி ஐயருங்கெல்லாம் மஞ்சத்தூள் த கயிறில் மஞ்சள் பூசுவாங்களா, அவங்க இடித்து ஜலிச்சு அதில் தான் அந்த கயிறுக்கெல்லாம் பூசுவாங்களாம்மா.
ம் ஓகே.
அதுக்கு கூ அக்கா அங்கே வரணும், கூட பிறந்த அண்ணன் வரணும்.
ஓகே.
எல்லாருமே வந்து உனக்கு எதுவும் மாப்பிள்ளை கூட உட்கார வச்சு உனக்கு எல்லாம் சீர் பண்ணுவாங்களாம்மா.
அதுக்கு அத- அதனால அடுத்து உனக்கு கல்யாணம் ஆகும்.
ஆமாம், அதுக்கோசரம் பண்ணுறாங்க.
You mean
ஆமா, அதுக்கு தான் ஆக்சுவலி பண்றாங்க.
என்னடி வாய்ஸ் இது?
என்னடி?
அதுக்கோசரம்.
இது நடந்தா எனக்கு அடுத்து கல்யாணம் ஆயிருமா?
ஆ, அடுத்த நாள் அடுத்த நாளே பண்ண முடியாது, அடுத்த வருஷம் பண்ணுவோம்.
திருவிழா மண்டபத்துல ஏதாவது பொண்ணுங்க பர்மிஷன்.
ஆ, அதெல்லாம் வேண்டாம். இந்து இந்து டென்ஷன் ஆகிடுவா. இந்து அங்கே காண்டாயிடுவா.
Few minutes later.
So இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கவின். கவின் என்ன பேண்ட் போட்டுட்டு இருக்க? மாமா டிராயர்ல இருக்கேன், ஒழுங்கா ஆஃப் டிராயர் போடு.
டீசென்ட் கைடா எப்பவுமே டீசென்ட்டா.
டிரைவு நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் வண்டி ஓட்டணும்.
இவ்வளவு பண்ணி டவுசர்லாம் போட்டு போய் தூங்கிடுவேன். இதுக்கு நீ ஏன்டா நீ இதுக்கு நீ மரியாதை.
ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இவன் கண்ணு
என்னங்க தூங்கிடுவீங்க? கண்ணை பாருங்க, கண்ணை.
ஒரு ஆல்ரெடி இப்போதான் ஒரு கல்யாணம் முடிச்சுட்டு வந்திருக்கான்.
ஐயோ, என்னடா பப்ளி பப்ளியா இருக்கு.
அதனால ஆல்ரெடி பயங்கர புகையில இருக்கான். அடுத்து நம்ம கல்யாணம் இன்னும் ஒரு நாலு நாளைக்கு இப்படி தான் இருக்க போறான்னு நினைக்கிறேன். ஓட்டிருவியா?
நீங்க இருக்க.
ஏ வா வா.
எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான்.
என்ன எல்லா கடனையும் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான் பாத்துக்குவான்னு எனக்கே சொல்லிட்டு இருக்க.
பத்தவே நைட் ஒரு மணிக்கு உனக்கு என்னென்ன பண்ணணும்னு தோணுதோ எல்லாத்தையும் பண்ணு.
அங்க இருக்கு பாருங்க.
ஒன்பது கோலும் ஒன்றாய்.
சாமி கிட்ட விளாட்னா காமி குத்திடும். சாமி கண்ணு சாமி குத்தி.
ஊடு கட்டி எங்கெல்லாம்
சாமி கண்ணு சாமி குத்தி.
அவங்கள பாரு, ஒரு காட் முன்னாடி எவ்வளோ இன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க ஆண்டி.
நான் கதவை சாத்தினாதான் காலு நீட்டுவேன்.
காதோ
விளக்கேத்துனாலே அது இதாகிற வரைக்கும் இப்படியே தொங்க போட்டு வலிச்சாலும்
அதை பேச இருக்காதீங்க தயவு செஞ்சு.
பாவம் டயர்டா இருக்கு. அங்கே யாரு கூட பார்த்துட்டு இருக்க?
தண்ணி அடிச்சிருக்கு.
ஏ வாங்கப்பா.
நல்லபடியா போய் சேருடும். சாமி கும்பிடுங்க.
புறப்படும் போது நல்ல சகுனம்.
ஆண்டி நீங்க குளிக்காம இங்க இருந்து எந்திரிச்சு மணி மணின்றாங்க.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாது இருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
சும்மா போஸ்ட் தான் கொடுக்குறான். எதுக்குடா பவுடர் அடிச்சிருக்கு இன்ன இடத்துல? ஏய் பையன் பியூட்டிஃபுல்லா இருக்கான் பாரு.
கொஞ்சம் பத்தியாடா, அப்படியே பல பல பலன்னு ஃப்ரெஷ்ஷா அழகாகிறான்டா.
பவுடர் அடிச்சிட்டான். என்னத்தை வாங்கி என்னத்தை வாங்கிட்டு வரல கவின்? ஏய் கவினுக்கும் அந்த ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சிருக்கு. எப்படி ஃபைவ் காட் நாலு தான் வாங்கிட்டு வந்தேன் Kavin. Kavin, according to the psychology of the car, four tyres four எலுமிச்சம்பழம்.
ஏய் மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காஜி பண்ணிடுவேன்.
முன்னாடி ஒண்ணு வச்சுட்டு கொண்டு போயிட்டு கொண்டு வரணும். அதுங்க
அது எனக்கு தெரியலையே. இப்போ என்ன யூட்டர்னா இல்லை யூட்டர்ன் போட்டு நிறுத்தணுமா? இவன் ஆக்சுவலி அவங்க அம்மாவை விட இவனுக்கு தான் நிறைய சைக்காலஜி தெரியுது. என்ன எப்படி பண்ண, எதுக்கு இப்போ இந்த டைரக்ஷன்லாம் சொன்ன நீ? நீ இப்போ சொன்னாதான் நான் வண்டி எடுப்பேன். நீ சொன்னாதான் நான் வருவேன். ஏய் இப்போ எதுக்கு ஆ கிழக்கு சூழம்னா
அதுல வாங்க, அதாங்க சொல்றீங்க. இருக்கிறீங்க கொடுங்க.
வச்சிட்டியா?
வைக்கவே இல்ல. சிரிக்கிற தப்பு இல்லைங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க
Two seconds later.
கோவமா இருக்கு கார்த்தி.
என்னை எல்லாரும் அவமானப்படுத்துறாங்க. எனக்கு காட் ஃபேக்ட்ஸ் எதுவுமே தெரியலன்ட்டு.
எல்லாரும் கேவலப்படுத்தி பேசுறானுங்க.
என்ன பழைய நீ ஏன் சைடுல அதை புடிச்சு தொங்க.
வேற எதுலயும் ஏ கேட்டாங்க எடுத்துட்டு வந்தேன். எனக்கு பார்த்தா உங்களுக்கு பைத்தியம் தான்.
இல்ல மச்சான், அப்படியெல்லாம்
நான் அதான் சொல்ல வந்தேன்.
ஜெயந்தி நீ
அப்படின்னு அவ சொல்லுவான்னு சொல்ல வந்தேன்டா. உடனே நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். போதும் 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 போதும்.
ஏய் அவன் அவனுக்கு தெரியும்ல, பின்னாடி கேமரா பார்த்து தானே வரான்.